மாபெரும் நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்த மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தென்சென்னை வடசென்னை கட்சி கமிட்டியினுடைய உறுப்பினர்களே, ஊழியர்களே, காஞ்சிபுரம், திருவள்ளூர் போன்ற மாவட்டங்களிலிருந்து வந்திருக்கக்கூடிய தோழர்களே, பெருந்திரளாக இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கக்கூடிய தாய்மார்களே, தோழர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். இப்பொழுது நேரம் அதிகமாகிக் கொண்டிருக்கூடிய காரணத்தினால் இந்த கூட்டத்தில் இங்கே பேசிய அத்தனை தலைவர்களுடைய பேச்சையும் நான் கேட்டேன். மிகுந்த மகிழ்ச்சியாக இருக்கிறது. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி ஆகிய கட்சிகள் எடுக்கக்கூடிய நடவடிக்கைகளுக்கு ஜனநாயக முற்போக்கு சக்திகள் தமிழகத்திலே வலுவாக ஆதரவு கொடுக்கிறார்கள் என்பதை அவர்களுடைய பேச்சு பேச்சுகள் எடுத்துக்காட்டுகின்றன. அவர்களுக்கு நம்மை தொடர்ந்து ஆதரிக்கும்படியாகவும் அவர்களுடைய வட்டாரங்களில் இருந்து இன்னும் ஏராளமான ஊழியர்களை இந்த இயக்கத்திற்கு கொண்டு வரும்படியும் நான் அவர்களை பணிவோடு கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். உலக தொழிலாளர்களே ஒன்று சேருங்கள் என்றார் மார்க்ஸ். இன்றைக்கு நான் மீண்டும் அதைத்தான் ஞாபகப்படுத்துகிறேன். தமிழ்நாட்டிலும் இந்தியாவிலும் உலக தொழிலாளர்களே ஒன்று சேருங்கள் என்ற கோஷம் பிரம்மாண்டமான முறையிலே ஒலிக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். ஏனென்றால் உலக முதலாளித்துவத்தினுடைய அரசியல் தலைவனான ஏகாதிபத்தியத்தை ஒழிக்க வேண்டும் என்றால் உலக ரீதியான தொழிலாளர்களுடைய ஒன்றுபட்ட இயக்கம்தான் அது சாத்தியமாகும். அதனால்தான் மார்க்சிசம் அதற்கு அழைப்பு கொடுத்தது. ஆகவே அந்த உலக தொழிலாளர் இயக்கத்தை பலப்படுத்தும் வகையிலே நாம் போராடுவோம். அதேபோல் உலக கம்யூனிஸ்டுகளுடைய செயல்பாடு சமீபத்திலே வியட்நாமிலே பல்வேறு நாடுகளிலே உள்ள கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய பிரதிநிதிகள் கூடி அவர்கள் ஆலோசனை செய்திருக்கிறார்கள். அவர்கள் உலக நிலையை பற்றி ஆராய்ச்சிகளை வைத்திருக்கிறார்கள். அந்த ஒற்றுமை பலப்பட வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணாம் ஆண்டிலே கம்யூனிஸ்ட் இன்டர்நேஷனல் என்பதை உலக கம்யூனிஸ்ட் இயக்கம் அன்றைக்கு நீக்கிவிட்டது. காரணம், ஒவ்வொரு நாட்டிலேயும் பலம் பொருந்திய கம்யூனிஸ்ட் கட்சிகள் உருவாகிவிட்டன. அந்தந்த நாட்டினுடைய பிரத்யேக நிலைமைகளுக்கேற்ப அவர்கள் செயல்பட வேண்டும். ஆகவே ஒரு உலக ரீதியான ஒரு கேந்திரம் என்பது தேவையில்லை என்று அன்றைக்கு மூன்றாவது அகிலம் முடிவு செய்து அன்றைக்கு அதை கலைத்து விட்டது. ஆனால் ஸ்தாபனத்தை கலைத்தோமே தவிர அந்த உலக கம்யூனிஸ்டுகளுடைய ஒன்றுபட்ட இயக்கம்தான் உலக முதலாளித்துவத்தை நீக்க முடியும், உலக ஏகாதிபத்தியத்தை அழிக்க முடியும். ஆகவே அதற்கு நாம் பாடுபடுவோம். சுருக்கமாக சொல்லப்போனால் தோழர் பிரகாஷ் கராட் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பிலே இந்தியாவிலே சோசியலிசத்திற்கான பாதை என்ன என்பதை தீர்மானிப்பதற்கான பெருமுயற்சியிலே கட்சி ஈடுபடப் போவதை பற்றி குறிப்பிட்டார். லட்சக்கணக்கான தொழிலாளர்கள், விவசாயிகள் எல்லாம் கலந்து இதில் அக்கறை கொண்டிருக்கக்கூடிய, சோசியலிசத்திலே அக்கறை கொண்டிருக்கக்கூடிய அனைவரோடையும் கலந்து இந்தியாவுக்கான சோசியலிச பாதை என்ன என்பதை உருவாக்குவோம் என்று கூறியிருக்கிறார். இன்றைக்கு நான் அவரிடம் கூறுகிறேன், தமிழ்நாட்டிலே உள்ள மார்க்சிஸ்டுகள், தமிழ்நாட்டிலே உள்ள கம்யூனிஸ்டுகள், தமிழ்நாட்டிலே உள்ள இடதுசாரிகள், தமிழ்நாட்டில் உள்ள ஜனநாயக சக்திகள் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியுடைய அந்த யோஜனையை நிறைவேற்றுவதற்கு அரும்பாடுபடுவோம், எப்பாடுபடுவோம். இந்தியாவிலேயும் மார்க்சிசம் லெனினிசம் என்பது அன்றைக்கு லெனின் கூறினார் மூன்று ஆதாரங்களை கொண்டது. The three sources and three components of Marxism என்ற சிறிய நூலை அவர் எழுதியிருக்கிறார். அதை படிக்கும்படி உங்களை கேட்டுக்கொள்கிறேன். ஏனென்றால் இந்த மார்க்சிசம் என்பது ஒரு சர்வதேச தத்துவம். பிரிட்டிஷ் பொருளாதாரம், பிரெஞ்சு சோசியலிஸ்ட் இயக்கம், ஜெர்மானிய தத்துவம் ஆகிய மூன்று ஆதாரங்களில் இருந்துதான் மார்க்சிசம் என்பது உருவாக்கப்பட்டது. ஆகவே உருவாக்கப்படும் பொழுதே அது ஒரு சர்வதேச சித்தாந்தம். ஆகவே தான் கூறுகிறேன், இன்றைக்கு தமிழ்நாட்டிலேயும் மேற்கு வங்காளத்தை போல், கேரளத்தை போல், திரிபுராவை போல் ஒரு பலம் பொருந்திய இடதுசாரி ஜனநாயகத்தை உருவாக்குவதற்கு நாங்கள் போராடுவோம். அந்த இடதுசாரி ஜனநாயக இயக்கம் வலுப்பெற வேண்டும் என்றால், வெற்றி பெற வேண்டும் என்றால் அதற்கு கம்யூனிஸ்ட் கட்சிகளுடைய தலைமை அந்த இயக்கத்திற்கு தேவை. ஆகவே மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சியும் இங்கே தோழர் நல்ல கண்ணு வந்திருக்கிறார், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியும் அதே போல் சோசியலிச சித்தாந்தத்திலே நம்பிக்கை உள்ள அனைவருமாக சேர்ந்து தமிழ்நாட்டிலேயும் இந்திய பெரும்புர்ஷுவாக்களின் கட்சிகளை எதிர்த்து, தமிழக பெரும்புர்ஷுவாக்களின் கட்சிகளை எதிர்த்து தொழிலாளி வர்க்கத்தின் தலைமையிலே ஒரு இடதுசாரி ஜனநாயக இயக்கத்தை உருவாக்குவோம். கம்யூனிஸ்ட் கட்சியை, சோசியலிச சித்தாந்தத்தை தமிழகத்தினுடைய பிரதானமான அரசியல் போக்காக மாற்றுவோம். ஆகவே இந்தியாவின் மற்ற மாநிலங்களோடு சேர்ந்து தமிழகமும் சோவியத் யூனியனுடைய புரட்சி காட்டிய பாதையிலே இந்த கோடிக்கணக்கான மக்களுக்காக நன்மை அளிப்பதற்கு நாங்கள் போராடுவோம் என்று கூறி உலக தொழிலாளர்களே ஒன்று சேருங்கள் என்று கோரிக்கை கொடுக்கிறோம். மார்க்சிசம் லெனினிசம் வாழ்க, புரட்சி ஓங்குக, இன்கிலாப் இன்கிலாப் இன்கிலாப். வணக்கம்.